SMART THIRAI நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு லீவை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தினா விநாயகருக்கு டெடிகேட் பண்ணி ஒரு வீடியோ கொடுத்துட வேண்டியதானே? ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம விநாயகரை பற்றி தான் பேச போகிறோம். இந்து மத வழிபாடுகளில் முழு முதற் கடவுளாக இருக்கிறவர் தான் விநாயகர் பெருமாள். எந்த ஒரு சுப நிகழ்ச்சி தொடங்குறதா இருந்தாலும் முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு அப்புறமா தான் அடுத்த தெய்வத்தை வணங்க ஆரம்பிப்பாங்க. விஷ்ணு பகவானை வணங்குறவங்களை வைணவ சமயத்தை சேர்ந்தவங்கன்னும், சிவபெருமானை வணங்குறவங்களை சைவ சமயத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க. விநாயகரை பிரதானமா கொண்டு வணங்குறத என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. விநாயகரை பிரதான தெய்வமா வழிபடுறத கணாபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதியும் திருக்கைலாயத்துல இருக்கிறப்போ அவங்களுக்கு பிரணவ வடிவத்துல ஒரு உருவம் தெரிஞ்சதாம். அந்த உருவத்தை பார்வதியும் பரமேஸ்வரனும் பார்க்க அதிலிருந்து வந்தவர் தான் விநாயகர் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதே மாதிரி பார்வதி ஒரு முறை நீராட போறப்ப அவங்க உடல்ல இருந்த வாசனை துகள்களை திரட்டி வச்சிருந்திருக்காங்க. அதிலிருந்து வந்தவர் தான் விநாயகர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வந்த விநாயகரை காவலா நிக்க வச்சுட்டு பார்வதி குளிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சிவபெருமான் கைலாயத்திற்குள்ள வர காவலுக்கு நின்ன விநாயகர் சிவபெருமானையே தடுத்திருந்திருக்காரு. உடனே சிவனுக்கு கோபம் வந்து விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை வருது. இதுல கோபத்தின் உச்சத்துக்கு போன சிவபெருமான் அவருடைய சூலாயுதத்தால விநாயகரனுடைய தலையையும் வெட்டிடுறாரு. குளிச்சுட்டு வெளியில வந்த பார்வதி விஷயத்தையெல்லாம் சிவன் கிட்ட சொல்லவும் வடக்கு திசையில தலை வச்சு படுத்திருந்த வெள்ளை யானையினுடைய தலையை எடுத்துட்டு வந்து விநாயகருடைய உடம்புல பொருத்தி அவருக்கு ஈசன் உயிர் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. விநாயகரை வழிபடுறதுல ரொம்ப பிரதானமா சொல்லப்படுறது விநாயக சதுர்த்தி தர்ப்பணம், அஷ்டதிரவிய ஹோமம், வாஞ்சகல்ப கணபதி ஹோமம் இதெல்லாம் தான். விநாயகரை நினைச்சு விரதம் இருக்கிறதுல ரொம்ப பிரதானமா சொல்லப்படுறது சங்கடஹர சதுர்த்தி. அஷ்டதிரவிய ஹோமத்துல வர்ற அஷ்ட திரவியங்கள் அப்படின்றது கரும்பு, அவல், கொழுக்கட்டை, தேங்காய், எள், நெல் பொரி, சத்து மாவு, வாழைப்பழம் இதெல்லாம் தான். அஷ்டதிரவிய ஹோமத்துல பிரதானமா இருக்கிறது கொழுக்கட்டை தான். மற்ற பொருட்களை சின்ன சின்னமா நறுக்கி அதுல தேன், பால், நெய் இதெல்லாம் கலந்து தனித்தனியா ஹோமம் பண்றது ரொம்பவுமே விசேஷமா. ஹோமங்கள்ல ரொம்ப விசேஷமானது வாஞ்சகல்ப கணபதி ஹோமம். மனசுல விரும்புனதா விரும்புனது போலவே கொடுக்கிற ஹோமம் தான் வாஞ்சகல்ப கணபதி ஹோமம். எந்த விஷயத்தை நினைச்சு இந்த ஹோமம் செய்யறோமோ அந்த விஷயத்துல வெற்றியை தரக்கூடிய ஹோமமாம் இது. புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல வர சுக்லபட்ச நவமி அப்போ ஜபத்துடன் கூட இந்த ஹோமத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமா. இதை பாராயணம் பண்றதுனால லக்ஷ்மி குபேர அருள் கிடைக்குமா. 5 தடவை பாராயணம் செஞ்சுட்டா உலகமே வசமாகுமா. 10 முறை பாராயணம் செய்யறதுனால சர்வலோக வசீகரம் உண்டாகுமா. ஆனா மந்திர சித்தி அப்படின்றத இந்த ஹோமத்துல ரொம்ப பிரதானமா கருதப்படுது.
விநாயகர் விரதங்கள்ல ரொம்ப பிரதானமா சொல்லப்படுற சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மாசி மாசத்துல வர்ற கிருஷ்ணபட்சம் அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை ஆரம்பிப்பாங்களாம். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் வர்ற தேய்பிறையில இந்த விரதத்தை கண்டினியூ பண்ணுவாங்களாம். அதுலயும் ரொம்ப முக்கியமா ஆவணி மாதம் வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு தான் விநாயகர் அவதரிச்ச நாளா சொல்லப்படுது. இந்த நாள்ல கடைபிடிக்கப்படுற விரதத்தினால அந்த வருடம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் 1000 கணபதி ஹோமம் செய்த பலனும் கிடைக்குமா. இந்த ஆவணியில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில எழுந்து களிமண்ணால செய்த விநாயகரை பெரும்பாலும் பூஜை செய்வாங்க. அடுத்த நாள் இந்த களிமண்ணால செய்த விநாயகரை புனர் பூஜை செய்து நீர்லையும் கரைப்பாங்க. ஆனா குட்டியா யாரும் களிமண்ணால விநாயகரை செய்யறதுல நல்லா பெரிய பெரிய விநாயகரா செஞ்சுதான் நீர்ல கரைச்சிட்டு இருக்காங்க. உங்க ஏரியா பக்கம் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்றத சொல்லுங்க. மீண்டும் நாம smart THIRAIயில சந்திக்கலாம்.